நாளைய தினம் சனிக்கிழமை ஏகாதசி திதி வருகிறது. சனிக்கிழமையில் ஏகாதசி வருவது மிக மிக சிறப்பு. நம்முடைய ப செல்வநிலை உயரணும், பணவரவு அதிகரிக்கணும், அதிர்ஷ்டம் பெருகணும், யோகம் உண்டாகணும்னு நினைக்கிறவங்க அனைவருமே பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யணும். நாளைய தினம் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்ய ஒரு சில பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் நம்மை தேடி வரும். இன்றைய பரிகாரத்தை நாளை மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே செய்யுங்க. இதற்கு நமக்கு துளசி இலையும் பச்சை கற்பூரமும் தேவை. நிலைவாசலில் கிரகலட்சுமி விற்றிருக்காங்க. கிரகலட்சுமி இருக்கக்கூடிய நிலைவாசலில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அது நிரம்ப துளசி இலைகள் பரப்பி அதற்கு நடுவே பச்சை கற்பூரத்தை வைங்க. இதை வீட்டிற்கு நிலைவாசல் வெளியே வச்சுருங்க. ஒரு மணி நேரம் நிலைவாசலுக்கு வெளியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பூஜை அறையில் வச்சுருங்க. இரவு முழுவதும் பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் பச்சை கற்பூரத்தை பணம் வைக்கும் இடத்துல வச்சுக்கோங்க. துளசி இலைகளை கால்படாத இடத்துல போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இதை செய்து பாருங்கள், அதிர்ஷ்டம் தேடி வரும்.